Super super. ஆ ஆ ஆ super. விட்டுறாத விட்டுறாத, அருமையான புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத, அருமையான புடி. சூப்பர் தம்பி. Maadu
10,000 ரூபாய். அழகா பேசுறா பேசுறா 10,000 பேசுறா 10,000. ஆறு தம்பி 10,000 சாட்டிட்டான் சாட்டிட்டான் வாங்கி சாட்டியாச்சு.
பாவி சூப்பர் பாவி அருமையான Maadu.
அவர்கள்
சூப்பர்.
அவர்கள்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. தொட்டு பாரு தொட்டு பாரு. சரியான சரியான. யார் வருது யார் வருது யார் வருது?
வீரர்களே எச்சரிக்கை, ஆபத்து நெருங்கி கொண்டே இருக்கிறது.
சூப்பர் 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 சூப்பர்.
அருமை Maadu போடி. வாடா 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 வாடா. அருமை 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 அருமை. ஓடிக்காதீங்க. சூப்பர் மாடியா. வீரர்களே எச்சரிக்கை. அத்தனை Maadu Maadu வெற்றி பெற்றதுதான் தம்பி. இந்த Maadu பிடி Maadu, அந்த Maadu வெற்றி பெற்றது. வித்யா பிடிச்ச Maadu வெற்றி பெற்றது. மதுரை மாடு ஆளுநர் சக்தி சுந்தரா Maadu Maadu வெற்றி பெற்றது.
Murthy,
சரியான தொட்டு பாரு தம்பி. ஆஹா சூப்பர்.
Vasantham Masanapalayam, Tiruppur Bala hospital,
Maadu வெற்றி பெற்றது. Kovai மாவட்டம் சிண்டிகேட் சரண் மாடுப்பா.
50,000,
ஸ்பார்டன்ஸ் வீரர்கள் குட்டிப்புலி.
பாகம் 50,000,
அழகா அழகா. விட்றா தம்பி விட்றா தம்பி. Maadu
மாட்டுக்காரர்
Maadu வெற்றி பெற்றது.
நாமக்கல் மாவட்டம் மலை சூப்பர் அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
மோகன் தேவி 50,000,
அழகு மலை அதிரும், காளைகள் பதறும், வீரர்கள் செதறுவார்கள். ஓசியிலே ஓட்ட மிஸ். Maadu வெற்றி பெற்றது.
காங்கேயம்
ஆஹா சூப்பர் சூப்பர். அருமையான Maadu தம்பி. Maadu வெற்றி பெற்றது. அடுத்த Maadu அடுத்த Maadu.
VK city அருள் வெள்ள வயலில் செண்பகமூர்த்தி வீரா 204.
Maadu
விட்டா தம்பி விட்டா தம்பி. சூப்பர் Maadu, சூப்பர் புடி Maadu புடி Maadu. அவருக்கு தெரியாம அவருக்கு நல்ல Maadu புடியோட விட்டீங்க.
உள்ள வந்து கண்ணா செல்லாது உள்ள வந்து கண்ணா செல்லாது உள்ள முடிச்சா செல்லாதியா செல்லாது.
தம்பி செல்லாது செல்லாது
புலி செல்லாது தம்பி. தெரியும் புலி செல்லாது. விட்டுரு.
இப்போ
இப்போ கட்டு இப்போ சரியான கட்டு.
புடிச்சுக்க. அருமடாப்பா ரோசாப்பு கொழுக்குது. Maadu வெட்டி விட்டது.
Senthilkumar Nachi sweets and snacks 50,000.
இந்த கட்டையை பிடிக்க விட்டாங்க. Super super. அருமை அருமை. Maadu வெட்டி விட்டது. ஹிட்லர் சூப்பர் சூப்பர்.
தங்கவேல் ஜுவல்லரி 50,000.
Maadu வெட்டி விட்டது.
யூனியன் சேர்மன்
அகிலன் சீவராச Maadu. Maadu வெட்டி விட்டது. ராக்கெட்டு பேர் கடப்பாறை. என்னடா பேரு? கடப்பாறை மம்பட்டின்னு.
Kathirvel Malaipalayam
Dindigul மாவட்டம் கோமன்பட்டி மானியம் PMR செல்வ Maadu. Maadu வெட்டி விட்டது. குருமணியா சூப்பர் சூப்பர். விட்டா தம்பி, விட்டா தம்பி, விட்டாத விட்டாத. ஆறும புள்ளி போயிட்டாங்க. 10 கிலோமீட்டர் Maadu புடி Maadu.
சிறந்த காலை
ஜிபி கருணை கோழிக்கோடு மாட்டுக்காரருக்கே ஓட்டு. இந்த Maadu ஓட்டு அங்க ஓட்டு அங்க பிடிக்கிறேன்.
எஸ். ராமசாமி அவர்கள் வழங்குகிறார்கள்.
சொக்கநாயக்கர் சக்கர கோயிலுக்கு மாட்டின் பேர் குழந்தை.
பைக் ஒன்று.
Maadu வெட்டி விட்டது.
சிறந்த காளைகளுக்கான இரண்டாம் பரிசு பிரபல ரியல் எஸ்டேட் அதிபர் ரஜினிகாந்த் மணியால் வழங்குகிறார்.
அண்ணே Maadu ரிட்டனு, Maadu ரிட்டனு.
பெருந்தூர் சிவகங்கை சீமை Maadu வெட்டி விட்டது. ரொம்ப பிடிக்காத லூசு போயில புல்லட்டு ஒரு புடி. Super super super.
Bye Bye go videos.
Maadu வெட்டி விட்டது. Madurai Vandiyur Maharashtra Maadu வெட்டி விட்டது. குண்டடம் சேவப்பாளையம் Maadu அருமை அருமை. Maadu விட்டாய் வேலை சிறப்பு பண்ணி தொடங்கிட்டியா? மீட்ஸ் ரமேஷ் அவர்களுக்கு வந்த Maadu புதுக்கோட்டை மாவட்டம் முத்துமன்பட்டி துர்கா மரமில் ரங்கசாமி கோண Maadu. அது நின்றுச்சு. Maadu வெட்டி விட்டது.
நானும் திசை நின்றுக்கிறேன்.
நாமக்கல் மாவட்டம் செக்கடி எஸ்கேசி குரூப் சசிகுமார் Maadu. செக்கடி எஸ்கேசி குரூப் சசிகுமார் Maadu. Maadu வெட்டி விட்டது. மாட்டுக்காரர் ஒரு மாதிரியை கத்தி ஜெயிக்க வச்சுட்டார் மாட்டை.
கேளுங்க, வீரர்களை விட அதிகமா இருப்பீங்க, கொஞ்சம் வெளியே போங்க.
ஆமா, Maadu பிடி Maadu. அதனால சொல்ல பேர் கொம்பன் வீர தமிழச்சி. ஏன் அன்பு தங்கச்சி Maadu, ஏன் அன்பு தங்கச்சி Maadu. சிவகுமார் சார் ஆறுமா ஜெயிச்சிருச்சு. ஏ சீட்டு அடிக்கிற போறா என் தங்கச்சி. சூப்பர் சூப்பர்.
காவேரி இன்ஜினியரிங் பட்டுப்புடவை
அண்டா வாங்கி அண்டா வாங்கி போ.
அண்ணா, பட்டுப்புடவை வாங்கிட்டு போ. ஒடியா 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 ஒடியா.
திருச்சி மாவட்டம் புதூர்பாளையம். திருச்சி மாவட்டம் புதூர்பாளையம் Maadu வெட்டி விட்டது.
அண்ணா, அந்த ஓரத்தில் நிக்கிறவங்களா வெளியே போங்க. ஏங்க ஒரே நிமிஷம், வெளியேற்றுங்க. அதுக்கப்புறம்
ஐயோ திருச்சி மாவட்டம் மாடு வெட்டி விட்ட போ, மாடு ஜெயிச்சிருச்சு.
போங்க. ஏறி உள்ள குதிச்சுக்கிறீங்களா இருக்குது.
புளியப்பட்டி போய் வந்துருச்சான். அப்படியே போய் 8 போடுறான். 8 போட உனக்கு லைசன்ஸ் உண்டு. விடுறா தம்பி, மாடு புடி மாடு நின்றுச்சா. தேனி தம்பி ராமகிருஷ்ணா ஜாஸ்தி மிஸ் ஜாஸ்தி மிஸ் டிக்கில ஓட்டா என்னடா ஆச்சு? உள்ளத்தோட ஓடுறானே.
தம்பி அவுத்த மாடியா? தம்பி அவுத்த மாடு பிடிக்காத, அவுத்த மாடை பிடிக்காத. 326 சொன்னா கேட்க மாட்டியா? அடுத்த விபூதி போட்டதான் அடங்குவீங்க. அண்ணா அந்த மாடு கயத்தை போட்டு விட்டேன் சார். அண்ணே இது டோக்கனுங்கள. அண்ணா எந்த ஊர் மாடு? சூப்பர் மாடு, தேனி மாடு, மாடு வெற்றி பெற்றது.
போக சொல்லிட்டியா?
மாவட்டம் டி பஞ்சம்பட்டி விசு மாடு சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. 70 சரவண மாடு சூப்பர், அருமையான பொடி விட்டுறாத விட்டுறாத. சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன் தம்பி.
அடுத்த மாடு. அடுத்து
சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
நமது தமிழகத்திலே தலை வழங்கியுள்ளார்.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
நமது காஞ்சிய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் உயர் திரு மகேஷ் அவர்கள்.
நாமக்கல் மாவட்டம் பெத்தன சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, மாடு வெற்றி மாடு, செட்டியார் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. நண்பர்கள் சார்பாக வந்த மாடு சென்னை MR Shankar மாடியா, மாட்டின் பேர் வேலியா, தொட்டு பாரியா, சூப்பரியா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி.
மாடு வெற்றி பெற்றது. புலப்படுத்தி MR super super, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர். சிவகங்கை மாவட்டம் புளியூர்ச்சி மாட்டின் பேர் குட்டி புலி. இங்கிட்டு வா, சும்மா இங்கிட்டு வந்து.
மாடுகாரர் அங்க போங்க, முன்னாடி போங்க.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
அருமை அருமை.
விட்டுறாத தம்பி, விட்டுறாத. சூப்பர் மாடு புடி மாடு வா.
மாடு புடி மாடு.
அரவிந்த் சார்பாக MC Pudur diamond.
Kandasamy இந்த மருத்துவ செக்கப் கந்தசாமி 9 சுற்றுக்கு மாடு சற்று விரைவு.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
New white. ஆறு மாறு விட்டா தம்பி, விட்டா தம்பி. சூப்பர் மாடு பிடி மாடுவா. குமரன் காலை விட்டா தம்பி. அருமை அருமை. போடா மாடு வெட்டி விடு.
மாடு.